ஏமாமா, என்ன நீ வேலைக்கு கூட்டிட்டு போறியா இல்ல எங்க ஊருக்கே கூட்டிட்டு போறியா? மாமா உன்னதான் காது கேட்கலையா?
கேக்குது. ஏண்டா உடம்பு நோகாம உனக்கு மெட்ராஸ்ல வேலை கிடைச்சிருமா?
நான் மட்டும் சைக்கிள் மிதிச்சா பரவாயில்ல, உன்னையும் சேர்த்து வச்சுல மிதிக்கிறேன்.
மிதி சைக்கிள் மிதிக்கிறதுக்கே சலிச்சுக்கிறிய. அந்த காலத்துல நான் வேலைக்காக சாணியே மிதிச்சிருக்கிறேன்னு.
உனக்கு போய் எங்க அக்காவை கொடுத்தாங்க பாரு, அவங்கள சொல்லணும்.
ஏன் வேற யாருக்காவது குடுக்கறது? நானா வேண்டாம், வேற வக்கில்ல எனக்கு கட்டி வச்சிட்டீங்க. டேய், உனக்கு வேலை வாங்கி குடுக்கற அளவுக்கு என் அந்தஸ்து வசதி இருக்குல்ல?
அது சரி, நம்ம வேலை எப்படி நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்ல?
அந்தஸ்தா? அது என்னங்க அது உங்க அந்தஸ்து?
<laughs> சொல்றேன்.
என்ன கொல்ல பாக்குறான், என்ன கொல்ல பாக்குறான். சைக்கிள் மிதிக்க சொன்னா சாராயம் குடிச்ச மாதிரி என்ன சாச்சிட்டா. உனக்கு என்னடா பாவம் பண்ண?
ஏமாமா, நான் நினைச்ச மாதிரியே வேலை எல்லாம் கிடைக்கும்ல?
ஆமா, கூறு கட்ட மாடு ஏழு கட்டு புல்லு தின்னுமா. எட்டாம் கிளாஸ்ல எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகமா அது? ஏய் வா, உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்றேன்.
மிஸ்டர் மணி, உங்க மச்சானோட பேச பார்க்கும்போது வாட்ச்மேன் வேலை கொடுத்துட்டேன்னு ஃபீல் பண்ற மாதிரி தெரியுது.
ஆட நீங்க ஒண்ணு மேனேஜர், நான் என்னமோ வண்டி தள்ளுறது, பெருக்கிறது, அள்ளி கொட்டுறது இப்படிப்பட்ட வேலையா இருக்கும்னு நினைச்சேன். இப்படி ஒரு அருமையான வேலையா இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாலே இவன் லெட்டர் போட்டு நான் வர வச்சிருப்பேனே. உடுப்ப பார்க்கும் போதுதான் தெரியுது, அவனை இறக்கி விட்டுட்டு அந்த இடத்துல நான் போய் நிக்கலாமான்னு ஆசையா இருக்கு. நினைக்காதீங்க, குதிரை பாக்குது.
இந்த வேலையில இருக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும். வர்ற டூரிஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மூலையில இருப்பாங்க. அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட சரியா இருக்கணும், கோபமே படக்கூடாது. சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும்.
ஆட நீங்க ஒண்ணுங்க, நம்ம ஆடு பாக்குறதுக்கு தான் வாட்ட சாட்டமா இருப்பானே தவிர சுரணையே இல்ல. வேணா நீங்க கிள்ளி பாருங்க. நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது.
இது எப்படிங்க இது? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படியே நிக்கிறதா?
காலையில ஆறு மணியிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் அப்படியே நிக்கணும். ஆறு மணிக்கு மேல, அதாவது சிக்ஸ் ஓ கிளாக் குதிரை மேல உட்காரணும்.
ஓ, அது வேற இருக்கா? மாப்பிள கேட்டுக்கோ, பீச்ல குதிரை மேல ஒரு ரவுண்ட் வரணும்னா ஒரு ரூபாய். இங்க உனக்கு ஒரு குதிரையே கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து என்ன நினைக்கிற? உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம், அனுபவிச்சுக்கோ.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நல்ல பேர் எடுக்க வேண்டியது உங்க மச்சான் பொறுப்பு.
என்னமோ உங்களைத்தான் மலை மாதிரி நம்பி பையனை விட்டுட்டு போறேன்.
அட நீங்க ஒண்ணு, மனுஷனுக்கு மனுஷன், இதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் தானே.
நான் அப்பவே சொல்ல குதிரை பாக்குதுன்னு. என்னடா ஊர்ல நாலு பேர்கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தோமே, இங்க நம்மள வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்து மாமா கேவலப்படுத்தானு நினைக்காத. வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும். நீ முன்னேறிடுவ.
Smile please. Keep it. Keep it, yeah.
Dhanalakshmi, உன்னை நான் எங்க வச்சிருக்கேன் பாத்தியா? என் இதயத்தையே தொலைச்சு வச்சிருக்கேன். நீ அங்கேயே இரு.
தாயின் மணி கொடி பாரீர். பாடுமா?
த த
பாடு பாடுமா?
தாயின் த த த தாயின் த
ஐயோ பாடுமா?
ஏய், என்னடா பண்ற?
தாய்
உங்களுக்கு என்ன போச்சு? காலையில எந்திரிச்சதுல இருந்து அது போட்டா உங்க இதயத்திலையும் உங்க போட்டாவை அது இதயத்திலையும் மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பொண்ணை கொண்டாந்து விட்டுட்டு அவங்க அப்பா என்ன சொன்னான்னு சொன்னீங்க? ஆறு மாசத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு தாலாட்டையும் கீர்த்தனையும் சொல்லி கொடுக்கறேன்னா பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில வச்சிருன்னு சொன்னார்ல. இன்னையோட ஒரு மாசமாச்சு, பாத்ரூம் கதவை பூட்டிட்டாரு. அதனாலதான் கீர்த்தனை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நீ பாடுமா?
கீர்த்தனையா? என்ன கீர்த்தனை?
ஆ, தாயின் மணிக்கொடி பாரீர்.
அது கீர்த்தனையா?
இல்லதான் தெரியாம போது வச்சுக்குவோமே. நீ பாடுமா?
த த த த த த த ம ம ம ம ம கோ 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 கோ.
தாயின் மணிக்கொடி பாரீர். பாடுமா?
என்னடா இது விட்டு விட்டு பாடுது?
விட்டதெல்லாம் இன்னொரு நாளைக்கு தனியா சொல்லி கொடுத்துக்கலாம். வேலையை கவனி வாத்தியார.
டேய், நீ என்னையே வித்துருவ.
வணக்கம் சார்.
எல்லாம் தனி பாடகை ஆவீங்கன்னு பார்த்தேன். ம், எல்லாம் கோரஸ் தான். வந்து உக்காருங்க.
லேட்டா வந்ததுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவீங்களே, எங்க சொல்லுங்க பாப்பா.
இல்ல சார், எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம். இன்னைக்கு மகாலட்சுமி நோன்பு.
மகாலட்சுமி நோம்பா? உங்களுக்குன்னு ஒருத்தன் இங்க அக்கறையா பொறுப்பா உட்கார்ந்து இருக்கனே, யாராவது யோசிச்சீங்களா? சரி சரி, நேத்து எதுல விட்டேன்?
வாத்தியார கொஞ்சம் இரு. தாய் குளங்களே, நேத்து வாத்தியார் சம்பள பணம் கொண்டாட சொன்னாரே, கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வந்திருக்கிறோம்.
ஏன் கேட்டாதான் கொடுப்பீங்களா?
ஏமா பணத்தை எடுக்க சொன்னா அந்த பக்கம் திரும்பிக்கிறிய?
அதத்தான் எடுக்கிறாங்க.
எல்லாரும் என்ன மந்திரிச்சா தாய்த்து கட்டிருக்கீங்க?
தாயத்து இல்ல சார், நோன்பு கயிறு.
இது எது கட்டுறது?
அவங்க உங்க புருஷன் நல்லபடியா இருக்கணும்னு தான்.
புருஷனா? அப்ப நீங்களாம் ஏன் கட்டிருக்கீங்க?
மனசுல நினைச்சாரே கல்யாணம் கத்துக்கணும் தான்.
ஓ அப்படியா? யார் யாரு யார் யார நினைச்சிருக்கீங்கன்னு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க பாப்போம். முதல்ல நீ சொல்லு.
வேத யாரு? கமலஹாசன் தான்.
அது சரி, நீ யாரு? ரஜினிகாந்தா?
இல்ல சார், எங்க அத்தை பையன்
அத்தை பையனா? வெரி குட், அப்படித்தான் இருக்கணும். எங்க இருக்காரு?
செத்துட்டாரு.
செத்துட்டாரா? அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு?
இல்ல சார், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் என் புருஷன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆக போறதில்ல. அடுத்து
நான் நினைச்சவர் என் எதிரிலேயே இருக்காரு சார்.
இத பாருமா, இந்த வீணான கற்பனை எல்லாம் வளர்த்துக்காத. என் இதயத்தை ஒரு முக்கியமான ஆளு கொடுத்தாச்சு.
நீங்க ஒண்ணு, நான் எதிர் வீட்டுல இருக்கிறவரை சொன்னேன் சார். அவர் டெய்லி என்ன பார்த்து தான் தலை வர்றாரு.
நீங்க எல்லாம் கயிறு கட்டி என்ன பிரயோஜனம்? அவ யார நினைச்சு கட்டியிருக்காளோ?
வணக்கம் சார்.
ஆமா, மகாலட்சுமி நோம்பா கயிறு கட்டிருப்பிய, உக்காரு. பெரிய கயிறா கட்டி இருக்கிறத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது. தேங்காய் உடைச்ச மாதிரி டனால்னு சொல்லிட வேண்டியதுதானே.
எனக்கு வெக்கமா இருக்கு சார்.
சொல்லு, வெக்கப்படாம சொல்லு. கத்திரிக்காய் முத்தினா கடத்தருக்கு வந்தானே ஆகணும்.
நான் யாரு நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார்.
எல்லாருக்கும் தெரியுமா? எங்க ஒரு தடவை கோரசா சொல்லுங்க பாக்கலாம்.
தனலட்சுமி அவங்க மாமாவை தான் லவ் பண்றா. வேற ஒண்ணும் இல்லைங்க, இவர் இதயம் வெடிச்சு போச்சு, அவ்வளவுதான்.
மரம் வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிடுவான். உனக்குன்னு ஒரு இழிச்சவாய நிச்சயமா கிடைப்பான். அவன்கிட்ட அஞ்சுங்கிறத பத்தா கறந்துக்க. ஏன்னா உன் ஜாதகம் அப்படி. சனி வக்கரித்து புதன் ஆட்சி பெற்றால் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ரீகன் தான், அதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி குரு வக்கரிச்சு சனி உச்சம் பெற்றால் திருப்பதியில நின்றுதான் என்டிஆர் ஜெயிக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னங்க எல்லாம் தெரிஞ்ச மேட்டரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தெரிஞ்ச மேட்டருங்க இருக்கா, அதை நான் சொல்லலைங்க. அவங்க அவங்க ஜாதகம் சொல்லுது, அதை நான் கட்ட போட்டு சொல்றேன்.
உங்க ரேட் எப்படி?
நூறு எல்லாரும் வாங்குறாங்க, நான் அப்படி வாங்குறது இல்லைங்க.
நூறா?
ஐம்பது.
ஐம்பதா?
ஏன் வாங்கக்கூடாது? உங்க தகுதிக்கு நீங்க ஏன் ஐம்பது வாங்கக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. நான் வாங்குறது இல்லைங்க. இருபத்தஞ்சு யூனியன் ரேட்டுங்க, அது நமக்கு பிடிக்காது.
இருபத்தஞ்சா?
பத்து.
பத்தா?
அந்த நம்பரே நமக்கு பிடிக்காதுங்க. நமக்கு பிடிச்ச நம்பர் அஞ்சு.
அஞ்சுங்களா?
அஞ்சு.
அஞ்சுங்கிறத பத்தாவே தரேன். முதல்ல நம்ம கைய பார்த்து நான் கேட்கிற நாலு கேள்விக்கு நறுக்குன்னு பதில் சொல்லணும்.
நானே கிணத்துல மீன் பிடிக்கிறவன், இவன் கிண்ணத்திலேயே மீன் பிடிச்சிருவான் போல் இருக்க.
நமக்கு கல்யாணமாய் எத்தனை வருஷம் இருக்கும்?
நல்ல காங்கேயம் காலமா இருக்கான், எப்படியும் ஆறு வருஷம் இருக்கும். ஆறு வருஷம் ஆகுதுங்களே.
ஆறு வருஷமா? நேத்தோட கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் முடிஞ்சதுங்க. நமக்கு எத்தனை பசங்க?
இவன் சும்மாவே இருந்திருப்பான். வருஷத்துக்கு ஒண்ணுனா கூட ஆறு பசங்க இருக்கணுமே.
Correct sir. இந்த ஆறுல ஆண் எத்தனை பெண் எத்தனைன்னு கேட்டா இது மூணு அது மூணுன்னு சரியா சொல்லிடுவீங்க. இப்போ ஒரு புது கேள்வி, நமக்கு என்ன தொழில்?
இவன் என்ன பேங்க்லயா கிடைக்க போறான்? பார்த்தா லோக்கல் ஆள் மாதிரி இருக்கான். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில தான் நீங்க இருக்கணும்னு ரேகை சொல்லுது.
உண்மையிலேயே நீங்க கிரேட் சார், அசத்திட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு ஜோசியத்தை நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்ப என்ன பண்றீங்க, என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு டூப்ளிகேட் ஜாதகம் எழுதி தரீங்க.
என்ன மத்த மாதிரி பொய் பித்தலாட்டம் பண்ற ஜோசியம் நினைச்சியா? நடந்தது நடக்க போறது எல்லாத்தையும் சுத்தமா சொல்ற ஒரே ஆள் இந்த ஏரியாவிலே நான் தான். நமக்கு இந்த பொய் பித்தாட்டம் பிடிக்காது.
ஏய்யோ, இப்பதான் எனக்கு ஆறு குழந்தை இருக்குதுன்னு அண்டை புழுகு புழுகுன என்கிட்டயே ரீல் விடுறியா? ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. இப்ப என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஜாதகம் எழுதி கொடுக்கல, உன் ஜாதகத்தை ஊர் பூரா சொல்லிடுவேன். எப்படி நமக்கு யோசனை?
தம்பி, ஏன் ஜாதகம் இன்னைக்கு சரியில்லை தம்பி. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்ன, புதன் வியாழன் வெள்ளி எல்லா தோஷமும் இருக்குன்னு எழுதி தரேன். ஆளை விடு தம்பி.